பிரியமான தேவ பிள்ளைகளே, புலம்பலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, ராக்காலத்திலே அழுது கொண்டிருக்கிறாள், அவளுடைய கண்ணீர் அவள் கன்னங்களில் வடிகிறது, அவளுடைய நேசர் எல்லாருக்குள்ளும் அவளை தேற்றுவார் ஒருவரும் இல்லை. பிரியமான தேவ ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இங்கே ராக்காலங்களில் அழுகிற ஒரு காரியத்தை குறித்து, அவளுடைய கன்னங்களில் வடிகிற அந்த கண்ணீரை குறித்து வசனம் இங்கு சொல்லுகிறதோ. அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய தெய்வம் நம்முடைய கண்களில் வடிகிற கண்ணீரை துடைக்கிறவர் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் வசனம், கண்ணீர் யாவையும் துடைப்பார். ஏசாயா 25 வாசிக்கிறோம், எல்லாருடைய முகங்களிலும் இருந்து அவர் கண்ணீரை துடைப்பார் என்று வாசிக்கிறோம். நாம் ஆராதிக்கிற தெய்வம் நம்மை பார்த்து எரேமியா 31 சொல்லியிருக்கிறார், நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவராகிய தேவன் யார்? நம்முடைய கண்ணீரை காண்கிறவர் என்று ஆகார் சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவராகிய தெய்வம் யார்? எசேக்கியாவிடத்தில் கேட்டால் சொல்லுவார், அவர் என் கண்ணீரை கண்டவர், எனக்கு ஆயுசு நாட்களிலே 15 வருஷத்தை கூட்டி தந்தவர் என்று. பிரியமான தெய்வ ஜனமே, ஏதோ ஒரு காரியத்திற்காக உங்கள் கண்களிலே கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது அல்லவா? இந்த காலை வேளையில பரலோகத்தின் தெய்வம் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், நான் உன்னை விசாரிக்கிறவர். மகதலேனா மரியாள் கல்லறைக்கு முன்பாக போய் நின்று கொண்டு அழுது கொண்டிருந்த பொழுது கர்த்தர் அந்த இடத்துல தோன்றி அவள் பக்கத்தில் நின்று கேட்கிறார், ஏன் அழுகிறாய், ஏன் அழுகிறாய்? நம்முடைய ஆண்டவர் விசாரிக்கிற தெய்வம். பிரியமான தெய்வ ஜனமே, நம்முடைய கர்த்தர் நம்மை விசாரிக்கிறவர். நம்முடைய கர்த்தர் நம்முடைய கண்களிலிருந்து வடிகிற கண்ணீரை காண்கிறவர். நம்முடைய கர்த்தர் நம்முடைய கண்களில் இருக்கிற எல்லா கண்ணீரையும் துடைக்கிறவர். கண்ணீருக்கு நிச்சயம் பலன் உண்டு. நீ அதன் பலனை காண்பாய். கர்த்தர் இந்த வார்த்தையினால் உன்னை இந்த காலை வேளையில தேற்றுவாராக. God bless you.